கோவையில் வசந்தவாசல் கவி மன்றத்தின் முப்பதாம் ஆண்டு தொடக்க விழா வடகோவை மாருதி ஞான சபாவில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவையை சேர்ந்த தயாரிப்பாளரும் நடிகருமான தயா பன்னீர்செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியை தொடர்ந்து அவர் கூறியதாவது: எதிர்பாராமல் கிடைத்தது இந்த புகழ். இந்த நடிகர் என்ற புகழ் அக்யூஸ்ட் படத்தில் தனக்கு கிடைத்து இருப்பதாகவும், கோவை மாவட்டத்தில் பிறந்து தொழிலதிபராக வளர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறு சினிமா உலகில் தயாரிப்பு பணியில் ஈடுபட ஆரம்பித்ததாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தன்னுடைய ஸ்ரீ தயாகரன் சினி புரொடக்ஷன் என்ற நிறுவனத்தின் மூலம் ரியா தி ஹண்ட் ஹவுஸ் திரைப்படத்தில் இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன் அவர்களை வைத்து ஒரு பேய் படத்தை முதல் முதலாக நேரடியாக தரை திரையில் தயாரித்து திரையுலகில் கால் பதித்ததாகவும் கூறினார். மேலும் அந்த படத்திலும் பாண்டியராஜன் முக்கிய கதாபாத்திரம் என்று நடித்ததாகவும், அந்த படத்தில் நல்ல வரவேற்பு பெற்ற போதும் தீவிரமாக தயாரிக்க திட்டமிட்டு அதன் பிறகு நடிகர் உதயா, அஜ்மல், யோகிபாபு கூட்டணியில் இயக்குனர் பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் அக்யூஸ்ட் எனும் மிகப்பெரிய படத்தை மூன்று பேர் தயாரிப்பு கூட்டணியில் மிக விரைவாக படப்பிடிப்பை முடித்தது மட்டுமல்லாமல் அந்த படத்தை வெளியிட்டு தற்சமயம் மூன்று வாரங்களை கடந்து வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அக்யூஸ்ட் திரைப்படம் தமிழகம் முழுவதும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாகவும், மிக பிரம்மாண்டமாக கதை, இசை, ஆக்ஷன், காதல், காமெடி என இந்த ஆண்டின் மிக சிறந்த படமாக இந்த படத்தை மக்கள் அங்கீகரித்து உள்ளதாகவும் கூறினார். கோவை மண்ணின் மைந்தர்களான தயாரிப்பாளர்கள் கோவை செழியன், கோவை தம்பி, மாதம்பட்டி சிவகுமார் போன்றோர் வரிசையில் தயா பன்னீர்செல்வம் ஆகிய நானும் இடம்பெற்றதை பெரும் பேறாக கருதுவதாகவும், மேலும் இவர் தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இடம்பெற்றுள்ளதையும் மிகப்பெரிய கௌரவமாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.